நாகூர் தர்காவின் 468வது வருடாந்திர கந்தூரி விழா வெகு சிறப்பாக 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்ஷா அல்லாஹ் வரும் 12ஆம் தேதி காலையில் நாகூர் ஆண்டவரின் புனித மசாரில் சந்தனம் பூசும் பணி, சந்தனம் பூசும் அந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அதற்காக தமிழக அரசு தஞ்ச அந்த 45 கிலோ சந்தனக்கட்டைகளை ஒரு ஒரு கிலோவாக, முக்கால் கிலோவாக ஒரு ஒரு துண்டாக வெட்டி அதை ஜவ்வாது மற்றும் பன்னீரில் ஊற வைத்து பாரம்பரிய முறையில் கற்களில் தேய்க்கப்பட்டு சந்தன துகள்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வேலையானது 4ஆம் தேதி காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டது. 3 ஷிஃப்ட்டுகள், 8 மணி நேரம், 8 மணி நேரம், 8 மணி நேரம்னு சொல்லிட்டு 3 ஷிஃப்ட்டுகளாக 6 பேர் தொடர்ச்சியாக இதை பண்ணிட்டு வராங்க. இரவு ஷிஃப்ட்டுகளில் வந்து 8 பேர் வந்து பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக இந்த 3 ஷிஃப்ட்டுகளும் வேலை நடந்தால் தான் இன்ஷா அல்லாஹ் அது வந்து 10ஆம் தேதி, 9ஆம் தேதி இரவு அல்லது 10ஆம் தேதி அந்த பணி முடிவடையும்னு எதிர்பார்க்குறோம். 11ஆம் தேதி சந்தனக்கூட்டு ஊர்வலத்தில் அந்த சந்தனங்கள் சந்தன குடத்தை வைக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு 12ஆம் தேதி காலை 4:30 மணி அளவில் நாகூர் ஆண்டவருடைய மசார் ஷரீஃபில் அந்த சந்தனங்கள் பூசப்பட்டு அனைத்து மக்களுக்கும் வந்து தபருக்காக வழங்கப்படும். இன்ஷால்லா இதுக்காக வந்து தமிழக அரசு 45 கிலோ சந்தனக்கட்டைகளை இலவசமாக அரசாணை பிறப்பித்து வழங்கினார்கள். சத்தியமங்கலம் காட்டுக்கு நாகூர் தர்கா நிர்வாகிகள் அலுவலர்கள் சென்று சத்தியமங்கலம் காட்டிலேருந்து இந்த சந்தனக்கட்டைகளை போலீஸ் பாதுகாப்போடு கொண்டு வந்து இங்கே தர்கா அலுவலகத்தில் அனைவர் முன்னிலையும் வச்சு அதை கட் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் பண்ணி பண்ணுறோம். நாகூர் தர்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பாரம்பரிய பழக்க வழக்கம் கொண்டது. இங்கே வந்து நாங்கள் மிஷினில் வந்து சந்தனங்கள் அரைக்கப்படுறதில்ல. இது மேனுவலாக தான் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்து சந்தன கட்டைகளில் வந்து தேய்ச்சி தான் வந்துட்டு சந்தன துகள்களை சேகரிக்கிறது வழக்கம். அந்த வழக்கமான பழக்கம் இன்னும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மேனுவல் ப்ராசஸ் தான். இந்த மேனுவல் ப்ராசஸ் பண்ணி தான் வந்துட்டு சந்தன துகள்கள் சேகரிக்கப்படுது. அதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த அரிய தருணத்தில் தொடர்ந்து தமிழக அரசு நாகூர் தர்கா நிர்வாகத்துக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக சப்போர்ட்டாக இருந்து வருது. தொடர்ச்சியாக இந்த வருடமும் 45 கிலோ சந்தனக்கட்டைகளை விலை இல்லாமல் அரசாணை வழங்கியிருக்கிறார்கள். அதற்காக தமிழக அரசுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் நன்றி, நாகூர் தர்கா நிர்வாகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.